அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்றைய ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கான டிசம்பர் மாத கடைசி இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோஸ்க்கு இப்போ நம்ம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த வருடத்திற்குரிய கடைசி மாதம் அப்படின்னு சொன்னால் அது இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது பல வகையான எதிர்பார்ப்புகளும் நம்மளுடைய கனவுகள், ஆசைகள், என்னென்ன விஷயத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமா, இல்லை இந்த மாதமாவது நமக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான பல எதிர்பார்ப்புகள் மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மந்தமான காலம் அப்படின்னு தாங்க சொல்லணும். நிதி நிலைமையில நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட தான் செய்வீங்க, அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. கடந்த காலத்தில் நீங்கள் எப்படி நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சிரமப்பட்டீங்களோ அதே மாதிரியான சிரமங்களும் கஷ்டங்களும் பொருளாதார ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கொஞ்சம் சிரமம் இருக்கத்தாங்க செய்யும், கஷ்டப்படத்தான் செய்வீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை சேவ் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பட்ஜெட் போட்டு திட்டம் போ திட்டம் போட்டு உங்களுடைய வரவுக்கு ஏற்றமாறு உங்களுடைய செலவினங்களை செய்வதை பாருங்க. தேவையில்லாத செலவுகள் செய்ய வேண்டாம். அனாவசிய செலவுகள், ஆடம்பரத்திற்காக செலவுகள் இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து ம முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பண விஷயத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. இந்த நேரத்தில் வந்து அளவுக்கு மீறிய செலவினங்கள் வந்து இருக்கத்தாங்க செய்யும். அளவுக்கு அதிகமான செலவு உங்களை வந்து பிரச்சனையில இழுத்து கொண்டு வந்து நிறுத்தும். அதனால செலவை கட்டுப்படுத்துவது தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லலாம். வேற வழியே கிடையாது. நீங்க உங்களுடைய செலவை கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை எப்பொழுதுமே நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். தேவையற்ற நண்பர்களிடமிருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்க பாருங்க. வேலை செய்கிறவங்க உங்களுடைய நேரத்தை அனாவசியமாக செலவழிக்க வேண்டாங்க. குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள குறிப்பிட்ட வேலையை முடிக்க வேண்டும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா பணியிடத்திலையும் சில சிக்கல்கள் உருவாகும். அதையும் நீங்க தான் சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்க.
அதே போல் பார்த்தோன்னா அலட்சிய போக்கோடு இருந்தால் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதனால் அலட்சியம், அவசரம் எதுலேயுமே இருக்கவே கூடாது. ஆக மொத்தம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஏற்ப உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. நீங்கள் ஒன்று நினைக்க அது ஒன்றாக நடக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன விஷயம் நடக்குதோ அதற்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. அதுதான் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராகத்தாங்க இருக்கும். சில பல சண்டை சச்சரவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளும் காலநிலைகளும் உருவாகலாம். வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, இல்லை குடும்பத்திலையும் சரி, கொஞ்சம் அனுசரணை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் உங்களுடைய முன் கோபத்தை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு ஒற்றை காலில் இந்த காலகட்டத்தில் நிற்கக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதை வாங்கி கொள்ளுங்க. நீங்கள் சொல்கிறது தான் சரி, நான் சொல்வது மட்டும்தான் சரி அப்படின்ற மாதிரி நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது உங்களுக்குத்தான் பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அடுத்தவர்களுடைய உணர்ச்சிகளுக்கும் கொஞ்சம் நீங்கள் மதிப்பு கொடுக்க வேண்டியது அவசியம். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவி வாக்குவாதம் செய்யக்கூடாது. நீண்ட தூர பயணத்தை கூடுமான வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சொத்து பத்தில் நீங்கள் வந்து பணத்தை முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாக அவசியமாகிறது. வேலையிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். மேனேஜர், முதலாளியுடன் பணி புரிகிறவங்க நெருங்கிய நண்பர் அப்படின்னு நினச்சி மனதில் பட்டதை அப்படியே வெளிப்படையாக இந்த காலகட்டத்தில் பேசக்கூடாது. ஒரு சிலர் நினைப்பீங்க, ரொம்ப நாள் நண்பன், நெருங்கிய நண்பன், உயிர் தோழன், நம்மளுடைய மேனேஜர் நம்மக்கிட்ட எவ்வளோ நல்ல விதமாக பழகுறாங்க, எவ்வளோ நல்ல விதமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மேனேஜரோ முதலாளியோ உடன் பணி புரிகிறவர்களோ சகப்பணியாளர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களாகவே இருந்தாலும் உற்ற நண்பனாகவே இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்ததை பட்டதை எதையுமே பேசக்கூடாது. அப்படியே மனதில் பட்டதை அப்படியே வெளிப்படையாக பேசக்கூடிய பட்சத்தில் சில பல பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சில இடங்களில் உண்மையை சொல்லாமல் நடித்தால் மட்டும்தான் வாழ்க்கையை உங்களால் நடத்த முடியும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க.
அதே மாதிரி புதிய முயற்சிகளை தற்போதைக்கு இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள வேண்டாங்க. நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டு வைத்திருந்த வேலைகளை கையில் எடுத்தால் நிச்சயம் உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தான் செய்யும். இருப்பினும் வெற்றி கிடைக்க பெறுவீங்க. புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர காத்து கொண்டிருக்கிறது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்கு செல்ல வேண்டாம். அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட ஏதாவது தேர்வு எழுத வேண்டும் அப்படின்னா முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. வியாபாரத்துல புதிய முதலீடு செய்வதற்கு முன்பாக தீர ஆலோசனை செய்ய வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகளை சமாளிப்பீங்க. ஆனால் பிரச்சனைகள் வந்து ரொம்ப பெரிய அளவில் வரும் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. இருந்தாலும் மேலதிகாரிகளை கொஞ்சம் வந்து அனுசரித்து போங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து எதிரிகளை எக்காரணத்தை கொண்டும் குறைத்து எடை போடக்கூடாதுங்க. எதிரிகள் தானே, இவங்கெல்லாம் என்ன பண்ணிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய எதிரிகளை வந்து நீங்கள் குறைத்து எடை போடாதீங்க. அதுவே உங்களுக்கு பிரச்சனையாகவும் முடியலாம். நன்மைகள் நடந்தாலும் உஷாராகவே இருங்க, தீமைகள் நடந்தாலும் படு உஷாராகவே இருக்க பாருங்க. அதிலும் குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தவர்களை முழுமையாக இக்காலகட்டத்துல எக்காரணத்தை கொண்டும் நம்ப வேண்டாம், நம்பக்கூடாது. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமையாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு காதல் கைகூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. திருமணம் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் சின்ன சின்ன சிக்கல்கள், சிரமங்கள், சின்ன சின்ன ஏமாற்றங்கள், சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் போன்றவை இந்த காலகட்டத்தில் அவ்வப்போது தோன்றி மறையுங்க. அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளையும் எல்லா விஷயத்திலையுமே திட்டமிட்டு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மாணவர்கள் உங்களுடைய கல்வியில் சற்று அதிக அக்கறை வந்து காட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வியாபாரத்தில் பார்ட்னர்களை முழுமையாக நம்பி எந்த ஒரு பொறுப்புகளையும் வந்து ஒப்படைக்க வேண்டாங்க. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத நன்றாக அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டியது அவசியமாகிறது. இல்லற வாழ்க்கையில ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்து நடக்க வேண்டுங்க. ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டு கொள்ளக்கூடாது. பிரச்சனைகள் சுமூகமாக முடிய வேண்டும் அப்படின்னா புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, அவசியமான ஒன்று. அதனால கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம்.
அதே போல் வந்து இந்த காலத்தில் கொஞ்சம் ஓட்டம் அதிகமாகத்தாங்க இருக்கும். ஒரு வேலையை முடிச்சதும் அடுத்த வேலை வந்து நிற்கும். அந்த வேலையை முடிப்பதற்குள்ளாகவே அடுத்த பத்து வேலைகள் வரிசை கட்டி கொண்டு நிற்கும். கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளையும் தாங்கக்கூடிய சக்தியை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருப்பாரு. அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்ட இறுதியில் பிரச்சனைகளை எல்லாத்தையும் நீங்கள் ஓரளவுக்கு சரி செய்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி மூன்றாவது நபரை முழுமையாக நம்ப வேண்டாங்க. அது பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். அதே மாதிரி வந்து வியாபாரத்தை விரிவுபடுத்த யுத்திகளை கையாளுவீங்க. உறவுகளோடு சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேச வேண்டாம். அதே மாதிரி பொய் பேசக்கூடாது. நேர்மையாக நடந்து கொண்டா குடும்ப பிரச்சனைகளை சரி கட்டி விடலாம். உடல் ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு இருக்க பெறுங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா தினம்தோறும் ஹனுமன் வழிபாடு செய்து உங்கள் மனநிலையை சரி செய்து கொள்ளுங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தும். தினம்தோறும் அரச மரத்தடி பிள்ளையாரை வணங்கினால் அதிக நன்மைகள் நடைபெறும்.